அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு திருச்சபையானது மறை சாட்சி புனித ஸ்டீஃபனுடைய விழாவினை சிறப்பிக்கின்றது. முதல் மறை சாட்சி, இவர் ஒரு திருத்தொண்டர், கடவுளை நேசித்தவர், கடவுள் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர், கடவுளுக்காக ஆண்டவர் Jesus க்காக தன்னுடைய உயிரையே கொடுக்க துணிந்த ஒரு மனிதர். இந்த புனிதரிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? முதலாவது, நாம் இறைவனுக்காக நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது இந்த உலகம் நம்மை போற்றி பாராட்டாது. அதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். நீங்கள் என்னை பின்பற்றுகின்ற பொழுது உங்களுக்கு பல தடங்கல்கள் வரும், உங்களை மற்றவர்கள் சிறைக்கு அனுப்பக்கூடும், உங்களை துன்புறுத்தக்கூடும், ஏன் உங்களை கொலையும் கூட செய்வார்கள். காரணம் என்னவென்றால், இயேசு நீதிக்காக நின்றவர், நேர்மைக்காக நின்றவர். ஆனால் இன்றைக்கு இந்த சமூகம் நீதியின்மையினால் நிறைந்திருக்கிறது. அதை போன்று சுயநலம் உடைய உலகமாக இருக்கின்றது. எப்பொழுதும் நான் என்ற அகந்தை அதிகமாக தலை தூக்கி கொண்டிருக்கின்றது. ஆக இந்த நான் என்ற அகந்தைக்கு முன்பும் சுயநலம் என்ற அந்த விஷத்திற்கு முன்பும் மனிதர்கள், அதுவும் உண்மை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் நிற்பது மிகவும் கடினம். அவர்களை எளிதில் வீழ்த்தி விடுவார்கள். காரணம் என்னவென்றால், இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்திலே அநியாயங்கள் செய்கிறவர்கள், அக்கிரமங்கள் செய்கிறவர்கள் வெளியில் எளிதாக உலாவிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையும் நேர்மையும் வாழ்வில் கடைபிடித்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற பதில் என்னவென்றால், நீங்கள் எதை கண்டும் கலங்க வேண்டாம். நீங்கள் எனக்கு சாட்சி பகிர்கின்ற பொழுது உங்கள் நாவின் வாயிலாக தூய ஆவியானவர் பேசுவார். ஆகவே நீங்கள் கலங்க வேண்டாம். இங்கே புனித ஸ்டீஃபன் இறப்பதற்கு முன்பாக அவரை கொலை செய்வதற்கு கொண்டு செல்கின்றார்கள், கல்லால் எறிந்து. அப்பொழுது வானம் திறந்திருப்பதையும் இயேசு கிறிஸ்து வீற்றிருப்பதையும் காண்கின்றார். அப்பொழுது அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? ஆண்டவராகிய Jesus வே, என்னுடைய உயிரை ஏற்றுக்கொள்ளும். ஆண்டவராகிய Jesus வே, என்னுடைய உயிரை ஏற்றுக்கொள்ளும். ஆக மனமுவந்து தன்னுடைய உயிரை கொடுப்பதற்கு முன் வருகின்றார். ஆனால் நாம் இங்கு நம் இறந்து விடுவோமோ என்ற பயத்தில் பலவிதமான மருந்துகளையும் பல விதமான வாழ்க்கை முறைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். மரிப்பதற்கு நமக்கு பயம். ஆனால் உண்மை என்னவென்றால் பயமே பல நேரங்களில் மனிதனை கொன்றுவிடும். அதன் பிறகு அவர் சொன்ன வார்த்தை என்ன? இவர்கள் இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். இந்த வார்த்தையை முதலில் சொன்னது யார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருந்தபொழுது அவர் சொன்ன வார்த்தை, ஆழமான மன்னிப்பு. ஆக யாரையும் எவர் என்னை துன்புறுத்தினாலும் அவர்களை நான் சபிக்க மாட்டேன், அவர்களை நான் காயப்படுத்த மாட்டேன், ஆனால் நான் அவர்களை மன்னிப்பேன் என்பதுதான் இன்று இந்த புனிதர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்மை நாம் இறைவன் கரத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபித்தவர்களாக இந்த நாளை ஒப்புக் கொடுப்போம். என்றும் வாழும் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எவ்வாறு தூய ஸ்டீஃபன் உம்மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு பற்று கொண்டு உமக்காக தன்னுடைய உயிரையும் மகிழ்ச்சியோடு கொடுத்தாரே, அதுபோன்று நாங்களும் இந்த உலகின் மீது பற்று கொள்ளாமல் உம்மீது பற்று கொண்டு உம்மீது ஆழ்ந்த விசுவாசம் கொண்டு உமக்காக எங்களை இழப்பதற்குரிய ஆற்றலையும் அருளையும் எங்களுக்கு அளித்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.